Welcome to Pushpa Maha YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா வந்து இன்றைக்கி கோவில் திருவிழா கால்நடு விழாவை நம்ம க பார்க்க போகிறோம். வைகாசி மாதம் இருபத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து கோவில் கொடை பொங்கல் திருவிழா பெருந்திருவிழா. கோ தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற கோவில்பட்டியில் இருக்கிற ஸ்ரீ மகேஸ்வரர் சமேத மாலையம்மன் கோவில் பொங்கல் பெருவிழா முன்னிட்டு வந்து இன்றைக்கி கால்நடும் விழா. பிள்ளையார் கோயிலுக்கு வந்து அபிஷேகம் தீர்த்த குடம் எல்லாம் எடுத்துட்டு அம்பாளுக்கு வந்து நூற்றி எட்டு பால் குடம் தீர்த்த குடம் வந்து எடுத்து ஊர்வலமாக வந்து தாய்க்கு அபிஷேகம் பண்ணிட்டு கா கால்நட போகிறாங்க. இந்த திருவிழாவை இன்றைக்கி நம்ம பார்ப்போம். அதுவே பெரிய திருவிழா மாதிரி நடத்துகிறாங்க. கோவிலில் வந்து பிரசித்தி பெற்ற ஸ்தலம் வந்து மாலையம்மன் கோவில் திருவிழா பஜாரில் இருக்குது. இந்த கோவில் ச மார்க்கெட் போகிற வழியில் மெயின் ரோட்டு மேலே இருக்குது இந்த கோவில். ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். முதல்ல வந்து கால் நடுறதுக்கு முன்னாடி முதல் பிள்ளையார் கோயிலை அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி அவருக்கு தேவையான நெய்வேத்தியங்கள் முதல்ல அவரை முதல் வணங்கிட்டு பெரியோர்கள் முன்னிலையில் வந்து இன்றைக்கி கால்நடும் விழா நடத்த போகிறாங்க. வந்தவங்க எல்லாருமே பிள்ளையார் கோயிலை அர்ச்சனை பண்ணிட்டு பெரியோர்கள் அவங்கவுங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க பெண்கள் குழந்தைங்கள் பேரில் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க தொழில் ஸ்தாபனம் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு கால் கால் நடுறதுக்கு தேவையான அலங்காரங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அலங்காரம் மாவிளை தோரணை பண்ணி முதல்ல அது முதல்ல பந்தக்காலில் வந்து தானியம் கட்டுவாங்க, பூ வைப்பாங்க, அர்ச்சனை பண்ணுவாங்க. மாவிளை தோரணம் கட்டி எல்லா தெய்வத்தோட பேர் சொல்லி நல்லபடியாக பூஜை நல்லா பண்ணி முடிச்சுட்டு பிள்ளையாருக்கு நல்லா பூஜை பண்ணிட்டாங்க. இப்போ தீபாரணை காட்டுவாங்க. முதல் பிள்ளையாரை எந்த ஒரு தொழில் எந்த ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடி வந்து நம்ம பிள்ளையாரை வணங்கிட்டு தான் செய்வோம். எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் அந்த காரியம் வந்து வெற்றி பெறுறதுக்காண்டி முதல்ல பிள்ளையாரை வணங்கிட்டு தான் வந்து நம்ம வந்து எந்த ஒரு விஷயமும் செய்யணும். அதே போல் பொங்கல் திருவிழாவும் வந்து நல்லபடியாக நடத்தி முடிச்சு கொடுக்கணும் இறைவான்னு சொல்லி பிள்ளையார் நல்லபடியாக வணங்கிட்டு பந்தக்காலையும் நல்லா பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சாங்க. இப்போ தீபாரணை காட்ட இந்த ஐயர் பேர் வந்து சுப்பிரமணிய ஐயர் வந்து இவர் வந்து கதிரேசமலை ரோட்டில் இருக்கிற முத்துமாரியம்மன் கோயிலோட அர்ச்சகர். இவர் கோயில்பட்டில் எந்த ஒரு சடங்கு விசேஷம் எல்லா விஷயத்துலையும் வந்து அவர் முதல்ல இருப்பார். அவர் ரொம்ப ராசியானவர் கூட. இப்போ பிள்ளையாருக்கு வந்து தீபாரணை காட்டுறாங்க. தீபாரணை பிள்ளையாருக்கு என்னெல்லாம் காட்டுறாங்களோ அதெல்லாம் வந்து பந்தக்காலுக்கும் காட்டுவாங்க. பாருங்க, உங்களுக்கே தெரியும். முதல் வந்து அவங்க அவங்களோட பாத்தியப்பட்ட கோவில் பிள்ளையார் கோவில். அதே மாதிரி பிள்ளையாருக்கு அந்த பெரிய தீபாரணை காட்டினாங்க. அதே மாதிரி வந்து பந்தக்காலுக்கும் பெரிய தீபாரணை காட்டுறாங்க. இது அவ்வளோ முக்கியம். இந்த பந்தக்கால் நட்டின நட்டின பிறகு இந்த கோயில் சம்மந்தப்பட்ட எல்லாருமே வந்து இந்த கோயிலை அதை இருக்கிறவங்க சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு வாரத்துக்கு வந்து விரதம் இருப்பாங்க. பந்தக்கால் நட்டினதுலேருந்து அவங்களும் வந்து விரதம் இருப்பாங்க. வீட்டில் சுத்தபத்தமாக இருப்பாங்க. நான்வெஜ் எதுவும் சேர்க்காம இரண்டு வேளையும் துடைப்பாங்க. நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. முளைப்பாரி எடுப்பாங்க. ஆம்பளைங்க வந்து பால் குடம் தீர்த்த குடம் எல்லாருமே எடுப்பாங்க. அதனால எல்லாருமே குடும்பத்தில் சுத்தபத்தமாக இருந்து நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும். முதல்ல பந்தக்காலுக்கு தான் முதல் பூஜை பண்ணி நல்லா வேண்டிட்டு இங்கேருந்து நேராக வந்து மாலையம்மன் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ எல்லா தீபாரணையும் எல்லாத்தையும் காட்டுறாங்க. காட்டி எல்லாம் வணங்கி முடித்தோடனே வந்து மாலையம்மன் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இவங்க எல்லாம் வந்து இந்த கோயிலுக்கு பாத்தியப்பட்டவர்கள். பக்கத்தில் இருக்கிறவங்களும் வருவாங்க, எல்லாருமே வந்து தரிசனம் பண்ணுவாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். இந்த கோயிலோட பாலை மா மாலையம்மனும் மகேஸ்வரரும் நீங்கள் பாருங்கள். சிவனும் பார்வதியும் அவ்வளோ அழகாக நிறைஞ்சிருப்பாங்க. இப்போ எல்லாருமே இதை நல்லபடியாக தொட்டு கும்பிட்டுட்டு இந்த பந்தக்காலை எடுத்துகிட்டு போய் நடுவாங்க. பாருங்க, எல்லாருமே வந்து எல்லாம் இந்த கோயிலுக்கு பாத்தியப்பட்டவங்க எல்லாருமே.
நானும் கோயில்பட்டியில் தான் வளர்ந்தவ. அந்த நாங்கள் அந்த மார்க்கெட் தாண்டும் போதே வந்து அந்த தெய்வம் அந்த கரெக்டாக அந்த ரோட்டு மேலே தான் இருக்கும். அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயில். அங்கே போகும்போது நாங்கள் வணங்கிட்டு தான் நாங்கள் மார்க்கெட்டுக்குள்ளே போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வருவோம். ரொம்ப பிரசித்தி பெற்ற ஸ்தலம். கண்டிப்பாக கோவில்பட்டி சுற்றி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த கோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்களும் அந்த விழாவில் போய் கலந்துக்கோங்க, கொடையில் போய் கலந்துக்கோங்க, தினையிலும் போய் தரிசனம் பண்ணுங்க. நேராக பிள்ளையார் கோயிலேருந்து நேராக வந்து மாலையம்மன் கோயிலுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அந்த கோயில் கோபுரமே அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சிவனும் பார்வதி ரெண்டு பேரும் சேர்ந்திருந்த ஸ்தலம் இது. முத்தாரம்மன் கோயிலில் எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்களோ அதே மாதிரி இங்கேயும் சிவனும் பார்வதியும், அதாவது மகேஸ்வரர் மாலையம்மனுமா வந்து இருப்பாங்க. ரொம்ப அழகா இருப்பாங்க ரெண்டு பேருமே வந்து. சிவலிங்க வடிவத்தில் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்கள் ரெண்டு பேரும் வந்து பேர் தான் வேறு இருக்கும், ஆனால் ரெண்டு பேரும் வந்து சிவனும் பார்வதி தேவி மாதிரி தான் இருப்பாங்க. அவ்வளோ அழகா இருப்பாங்க. பாருங்க, தாயும் தகப்பனும் பாருங்க எவ்வளோ அழகா இருக்காங்கன்னு. அவங்களுக்கு அங்கே பிள்ளையார் கோயிலில் பூஜை முடிச்சோன்னே இங்கேயும் அதே மாதிரி தூப தீபம் காட்டி தீபாரணை காட்டி அர்ச்சனை எல்லாம் பண்ணுவாங்க. அந்த எல்லாருக்கும் அர்ச்சனை பண்ணி தாய்க்கு நெய்வேத்தியம் படைச்சிட்டு தாயை திருப்தி பண்ணிட்டு நல்லபடியாக இந்த பந்தக்காலை நடுவாங்க. எல்லாரும் பெரியவங்களுக்கு எல்லார் பேரும் வீட்டு வீட்டில் இருக்கிறவங்க பேருக்கு எல்லாத்துக்குமே அர்ச்சனை பண்ணுவாங்க. பந்தக்கால் நல்லபடியாக தாயே உங்களை உங்களை நம்பி தான் நாங்கள் இந்த திருவிழா ஆரம்பிச்சிருக்கோம், நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாயேன்னு சொல்லி எல்லாருமே தாயோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு பந்தக்காலை நட போகிறாங்க. முதல்ல வந்து திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே பந்தக்கால் நடுவாங்க. பந்தக்கால் நடுறதுக்கு முன்னாடி அந்த வந்து அந்த பந்தக்கால் நடுறதுக்கு முன்னாடி அந்த குழி தோண்டின இடத்துல பால் ஊற்றுவாங்க. அங்கே யார் யார் பெரியவங்களோ சின்னவங்களோ எல்லாருமே பெண்களும் ஆண்களும் சேர்ந்து அதில் பால் ஊற்றி அதுக்கப்புறம் அதுக்கு செய்ய வேண்டிய மரியாதைலாம் பந்தக்காலுக்கு செய்ய வேண்டிய மரியாதைலாம் செஞ்சு பிறகு தான் அந்த பந்தக்கால் நடுவாங்க. தாயிட்ட முதல்ல ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவளை திருப்தி படுத்திட்டு தான் நம்ம வந்து பந்தக்காலை நடணும். தாய்க்கு தூப தீபம்லாம் காட்டுவர் வந்து தாயோட மந்திரத்தை ஓதுன பிறகு பெரிய தீபாரணை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தாயோட தாயோட மனசை குளிர்விச்ச பிறகு தான் வந்து நம்ம பந்தக்காலை நடணும். அப்போ தான் தாயும் விரதம் இருப்பாம்பாங்க. ஒரு கொடை நடக்கும்போது தாயும் விரதம் இருப்பா. அவள் அவ்வளோ சந்தோஷமா இருப்பாள். ஏன்னா அவளுக்கு வந்து ரெண்டு வேளை அபிஷேகம், தன்னோட பிள்ளைகள்லாம் அவளை தினையிலும் பார்க்க வருவாங்க, அவளை வணங்குவாங்க. தினையில பொங்கல் இந்த மாதிரி வச்சு அவங்களும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்தா அவள் அவ்வளோ சந்தோஷப்படுவா தாய்ங்கிறவ. அதே மாதிரி ஒவ்வொரு திருவிழா நடக்கும்போது அந்த தாய் விரதம் இருப்பா, சந்தோஷப்படுவா. தன்னோட மக்களை பார்த்து எவ்வளோ ஒத்துமையா இருக்காங்க செய்கிறாங்கன்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷப்படுவா. அதை மாதிரி தான் வந்து மொதல் பந்தக்கால் நட்டி திருவிழா அந்த சொன்னல பால் தேங்காய் பழம் உடச்சி சூடம் பற்றி காட்டி அவங்களுக்கு பந்தக்காலுக்கு என்ன மரியாதை உண்டோ அத்தனையும் செஞ்சு நல்லபடியாக திருவிழா நடத்தி கொடுக்கணும். எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் எங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்தாயே, நல்லபடியாக திருவிழா நடத்தி எங்களுக்கு முன்ன நின்று வழிகாட்டு தாயேன்னு சொல்லி வழிகாட்டி தீபாரணை காட்டி எல்லாத்துக்குமே வந்து தீபாரணை காட்டுறாங்க. எல்லோரும் தீபாரணையை வந்து வணங்கிட்டு அவங்க தெய்வத்தில் நல்லா வே வேண்டிக்கிட்டு எல்லாருமே வந்து இன்ன இன்னையில இன்னையிலேருந்து வீட்டில் எல்லாருமே வந்து விரதம் இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்களும் கோயில்பட்டியாக இருந்தால் இல்லை பக்கத்தில் ஒரு எந்த ஒரு கிராமமாக இருந்தாலும் போங்க, அந்த திருவிழா கலந்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends.